கம்பனுடைய தொடர்புடைய இடங்களில் இருந்தெல்லாம் அந்த புனித மண்ணை கொண்டு வந்து வைத்து ஆண்டுதோறும் தொடக்க நாளிலே அந்த புனித மண்ணுக்கு வணக்கத்தை தெரிவித்துவிட்டு அதற்கு பின்னால் நிகழ்ச்சியை தொடங்குவது வழக்கம். அந்த வகையிலே கம்பன் பிறந்த மயிலாடுதுறைக்கு அருகில் இருக்கிற தேரழுந்தூர், அங்கே கம்பன் பிறந்த இடம் தொல் பொருள் துறையினுடைய கட்டுப்பாட்டிலே இன்றைக்கு இருக்கிறது. அவன் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த அந்த இடம் கம்பன் மேடு என்ற பெயரோடு இன்றைக்கும் அழைக்கப்படுகிறது. அந்த இடத்திலிருந்து சேகரித்து கொண்டு வந்திருக்கிற தேரழுந்தூர் புனித மண். அதற்கு பின்னால் அவன் அந்த கம்ப ராமாயண காப்பியத்தை இயற்றி அதனை திருவரங்கத்திலே கொண்டு போய் அரங்கேற்றம் செய்கிறார். திருவரங்கத்திலே அவன் அரங்கேற்ற செய்த இடம் இன்றைக்கும் கம்பர் மண்டபம், இராமாயணம் அரங்கேற்றம் செய்யப்பட்ட இடம் என்கிற பெயர் பலகையோடு அங்கே வருவோர் அனைவரும் தொட்டு வணங்குகிற ஒரு மண்டபமாக காட்சியளிக்கிறது. அந்த புனித மண்டபத்திலேதான் சில மாதங்களுக்கு முன்னால் பாரத பிரதமர் வந்து அமர்ந்து கம்ப ராமாயண பாடல்களை பாடுங்கள் என்று சொல்லி அரை மணி நேரம் கம்பனுடைய பாடல்களை கம்பன் அரங்கேற்றம் செய்த அதே இடத்தில் அமர்ந்து கேட்டார் என்பது சிறப்பு. அந்த இடத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித மண் திருவரங்கத்து அரங்கேற்ற மண்டப மண். அதை போல கம்பன் வாழ்ந்து மறைந்ததற்கு பின்னால் அவன் நாட்டரசன் கோட்டை, காரைக்குடிக்கு அருகில் இருக்கிற நாட்டரசன் கோட்டையில் தன்னுடைய இறுதி வாழ்க்கையை வாழ்ந்ததாக தெரிகிறது. ஆகவே அவன் முக்தி பெற்ற இடமான அந்த நாட்டரசன் கோட்டையிலிருந்து, அந்த இடத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட மண் நாட்டரசன் கோட்டை புனித மண். இதையெல்லாம் தாண்டி இன்னும் சில சிறப்புகளாக அவனுடைய காப்பிய தலைவனாக இருக்கிற ராமன் அவன் பிறந்த இடமான அயோத்தியிலிருந்து எடுத்து வரப்பட்டிருக்கிற மண். ராமன் தினந்தோறும் நீந்தி குளித்த புனித நதியாம் சரயு நதியிலிருந்து எடுத்து வரப்பட்டிருக்கிற அந்த மண்.
அன்னை சீதா தேவி இலங்கையிலே ராவணனால் சிறை வைக்கப்பட்ட போது அந்த அசோகவனத்திலே அவள் அழுது தவமிருந்தாள். அங்கே அனுமன் சென்று அவளுக்கு ஆறுதல் சொல்லி அசோகவனத்துக்கு தீ வைத்தான். அசோகவனம் முற்றிலும் எரிந்தது. இன்றைக்கும் அந்த இடம் மட்டும் மண் கருப்பாக கரிசல் மண்ணை போல இருப்பதை நேரில் சென்று பார்த்தவர்கள் அறிவார்கள். அந்த தவச்செல்வியாக சீதை இருந்த அசோகவனத்திலிருந்து எடுத்து வரப்பட்டிருக்கிற மண். இப்படி நிறைய மண் இருக்கிறது. நம்முடைய ராமேஸ்வரம் தலைவர் வந்திருக்கிறார். அங்கேயும் ஒரு சிறப்பு உண்டு. அவன் ராமன் அங்கே சென்றுதான், அங்கிருந்துதான் அந்த சேது என்கிற பாலத்தை கட்டினான். எல்லோரும் நாம் சொல்லுவோம் சேது பாலம், சேது பாலம் என்று. சேது என்றாலே பாலம் என்பதுதான் பொருள். கூவம் என்றால் கூவம் நதி என்று சொல்வோம். கூவம் என்றாலே நதி என்பதுதான் பொருள். அப்படி அந்த சேது துறையிலிருந்து இன்றைக்கு தனுஷ்கோடி என்று அழைக்கப்படுகிற அந்த இடம், அதற்கும் ஒரு செய்தி சொல்வார்கள். அந்த மிதிலையிலே ராமன் வில்லை வளைத்த போது அதை அவனுடைய பலத்திற்கு தாங்காமல் முறிந்தது. முறிந்ததில் மூன்று துண்டுகளானது. ஒன்று அங்கேயே விழுந்தது, ஒன்று விண்ணை நோக்கி பறந்தது. அதனுடைய அடிப்பகுதி வேகமாக தெரித்து வந்து ராமேஸ்வரத்தினுடைய அந்த முனை, தனுஷ்கோடி முனையிலே வந்து விழுந்தது. தனுஷ் என்றால் வில், அம்போடு கூடிய அந்த வில் தனுஷ். அதனுடைய கடைசி பகுதி, கீழ்ப்பகுதியை கோடி என்போம். வீட்டினுடைய பின்பகுதியை கோடி என்று சொல்வதைப் போல தனுஷனுடைய கடைசி பகுதியை கோடி என்போம். அந்த பகுதி முறிந்து கடைசி பகுதி போய் விழுந்ததால், தனுஷனுடைய கோடி பகுதி விழுந்ததால் அது தனுஷ்கோடி என்று ஆண்டதானது என்கிற ஒரு வரலாற்று செய்தியையும் சொல்கிறார்கள். ஆக இரண்டு பெருமைகள் அதற்கு இருக்கிறது. அந்த இடத்திலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித மண். ஆக இப்படிப்பட்ட இடங்களில் இருந்தெல்லாம் சேகரித்து கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த புனித மண்ணுக்கு வணக்கம் தெரிவித்ததற்கு பின்னால் நிகழ்வுகளை தொடங்குவது வழக்கமாக இருக்கிறது. ஆகவே இப்போது வந்திருக்கிற சான்றோர்கள் எல்லோரும் அந்த புனித மண் இருக்கிற அந்த கலசங்களுக்கு தங்களுடைய அந்த வணக்கத்தை பூவை எடுத்து அந்த பூச்சூடி அவர்கள் அதனை தெரிவிப்பார்கள்.